பழந்தமிழகம், பண்டைய தமிழகத்தின் கடல் வணிகம். பண்டைய காலத்தில் மத்திய தரைக்கடல் நாடுகளுக்கும் சீனாவிற்கும் இடையே கடல் வாணிகம் நடைபெற்று வந்தது. வாணிக சரக்குகளை ஏற்றிக்கொண்டு வந்த மரக்கலங்கள் தமிழகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். எனவே வணிகத்தில் தமிழகத்திற்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. தமிழகத்தின் கீழே கடற்கரைகளும் அரபிக்கடல் ஓரத்திலும் பல துறைமுகங்கள் அமைந்திருந்தன. கேரளத்தின் கரையோரங்களில் கடல் நீர் உட்புகுந்து விரிவாக தேங்கியிருப்பதை காணலாம். இத்தேக்கங்களுக்கு காயல்கள் என்று பெயர். அந்நிய நாட்டு கப்பல்கள் வந்து தங்குவதற்கு இத்துறைமுகங்களும் காயல்களும் மிகவும் வசதியாக இருந்தன. சென்ற 3000 ஆண்டுகளில் கடற்கரையோர அமைப்பில் பல புவியியல் மாறுபாடுகள் ஏற்பட்டு சில பிற்காலத்தில் துறைமுகங்கள் அழிந்து போயின. பண்டைய துறைமுகங்களான காயலும் கொற்கையும் இப்போது மணல் மேடிட்டு கிடக்கின்றன. பூம்புகார் கடலில் மூழ்கிவிட்டது. மாபெரும் நகரம் செழித்தோங்கி இருந்த அந்த இடத்தில் தற்பொழுது மீனவர் குப்பங்கள் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்தில் தொடங்கி பல நூற்றாண்டுகள் வரை மாமல்லபுரம் மிகப்பெரிய துறைமுகமாக விளங்கி வந்தது. கேரள கடற்கரையில் நீண்ட காலம் வாணிக கப்பல்கள் வந்து தங்குவதற்கு இசைவாக இலங்கிய வைக்கரையும் முசிறியும் தொண்டியும் பிற்காலத்தில் அழிந்து மறைந்து விட்டன. இலங்கை தீவு, மாலத்தீவுகள், இப்போது பர்மா, மலேசியா, இந்தோனேஷியா என்னும் பெயரில் வழங்கும் நாகல், சிஎம் எனப்படுவது தற்காலைய தாய்லாந்து. கம்போசம், கம்போடியா, சீனா, சீனம் ஆகிய நாடுகளுடன் தமிழகம் மிக நெருங்கிய வாணிக தொடர்பும் வரலாற்று தொடர்பும் கொண்டிருந்தது. Subscribe for more video.